எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த vadapalani putur kattu நுட வைத்தியசாலையோட வைத்தியர், நிறுவனர், நிர்வாகியுமான ஆர் எஸ் வேலுமணி. இந்த வீடியோ எதுக்காக நம்ம வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, சிகிச்சைக்கு வருவது போன்று நாடகமாடி நடித்து சிகிச்சையால் வலி அதிகமாகிவிட்டது என்று கூறி அடியாட்களை வரவைத்து பிரச்சனையை உருவாக்கி பணம் பறிக்கும் நோக்கில் செயல்படுகிற கூடிய ஒரு நூதன கொள்ளை கும்பலிடமிருந்து மருத்துவ தொழிலை காப்பாற்ற வேண்டிதான் இதை புரிதல் வேண்டி இந்த வீடியோவை வெளியிடுறேன். எப்பவுமே கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முதுகு வலி, இந்த மாதிரி தன்னால் அடிபடாமல் வரக்கூடிய தன்னால் வரக்கூடிய வியாதிகளுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டலை உருவாக்கியிருக்கோம். இந்த சூழ்நிலையில கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பு கல்பனா என்ற ஒரு அம்மா எங்களோட வைத்தியசாலை மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வராங்க. வரும்போது ரிசப்ஷன்ல உங்களோட அட்ரஸ் என்னன்னு கேட்கும்போது, எனக்கு அட்ரஸே கிடையாது, நான் ஒரு அனாதை, கணவன் இல்லை, பிள்ளைகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு திருவேற்காடுல ஒரு முதியோர் இல்லத்துல நான் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு கல்பனா ஃபோன் நம்பர் மற்றும் திருவேற்காடு அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்டர்ல பதிவு பண்ணியிருந்தாங்க. அட்ரஸ் கொடுக்கல. மருத்துவரை போய் பார்க்காங்க. தோள்பட்டை வலிக்காக கழுத்து, முதுகு, வலது இடதுகை முழுவதும் மசாஜ் ஒத்தலம் கொடுத்து வர்மா சிகிச்சை எங்களோட மருத்துவர் அவங்களுக்கு பரிந்துரைக்காங்க. அதன்படி சிகிச்சை அளிக்கப்படுகிறது. வீட்டுக்கு போயிருந்தாங்க. திருப்பி ஒரு வாரம் கழிச்சு திருப்பி வராங்க. வந்து அந்த மருத்துவரிடம், அதே மருத்துவரிடம், எனக்கு இந்த சிகிச்சை நல்லா குணம் கிடைச்சிருக்கு, மருந்துகள் உள் மருந்துகள் எதுவும் வேண்டாம், அதாவது கழுத்து, முதுகு, வலது இடது கையில மசாஜ் ஒத்தலம் பெறுவதற்கு முந்நூறு ரூபா கொடுத்து சிகிச்சை பெற்றுட்டு போறாங்க. இப்படி இரண்டாவது முறையில வந்தப்போ எங்க அதே சிகிச்சை முறையை கேட்டு வாங்குறாங்க. சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு எனக்கு வலி கூடிட்டு அப்படின்னு சொல்லி ரகலை பண்ணி போனை எடுத்து ஒருத்தருக்கு தகவல் தெரிவிக்காங்க. அப்போ நாங்க அங்க இருக்கக்கூடிய மருத்துவர், ஏம்மா இது ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, இதுல உங்களுக்கு வலி ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, உங்களுக்கு வர்மா ட்ரீட்மெண்ட்ல வலி குறையுமே தவிர கூடாது அப்படின்னு இவ்வளவோ அறிவுறுத்துறாங்க. ஆனா அந்த அம்மா காதுலே வாங்காம யாருக்கோ ஃபோன் பண்ணி ஆட்களை கூப்பிடுறதுலே அவங்க கவனமா இருக்காங்க. வலி அதிகமா இருக்கிறது போல நாடகம் ஆடுறாங்க. அப்போ என்கிட்ட அந்த பிரச்சனையை சொல்றதுக்கு மருத்துவர்கள் வந்து சொல்றாங்க. நான் போய் பார்க்கேன். ஏம்மா அதிகபட்சமா எக்ஸசைஸ் பண்ணா மசில்ல பெயின் வர்ற மாதிரி, அதிகபட்சமா ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டா மசில்ல பெயின் வர்ற மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருந்தா கூட உங்களுக்கு அதிகபட்சமாக இரண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் அளவுக்கு அதிகபட்சமாக ஒரு நாள்ல உங்களுக்கு இந்த வலியே இல்லாம போயிடும், பயப்படாதங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றோம். ஆனா அவங்க கேட்கல, நாங்க சொல்றத காதுலே வாங்க மாட்டாங்க, போன்ல பேசுறதுலே அவங்க குறியா இருக்காங்க. உடனே மருத்துவர் எஸ்பிஎம் படித்து முடித்த சித்தாவிலே உயர் தர படிப்பான ஸ்பெஷல் மெடிசன் படித்து முடித்த டாக்டர் அருணா அவர்களை அழைத்து வந்து இவங்களுக்கு ஏதாவது எலும்புல பிரச்சனை இருக்கா அப்படின்னு எக்ஸ்ரே எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்ரே எடுக்க ரூமுக்கு கூப்பிட்டு போறோம். அப்போ அந்த அம்மா கீழே நடந்து போகணும், இருபது படி முதல் மாடியில சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்காக கீழே நடந்து போகணும், இருபது படியை நடந்து போறாங்க. அப்ப இருபது படியை நடந்து போகும்போது கையை தொங்க விட்டு இறங்கி போறாங்க. நல்லா சாதாரண மக்களே சிந்திச்சு பார்க்கணும். இருபது படி இறங்கும் போது முழங்கையில தோள்பட்டையில தோள்பட்டையில முழங்கையில வலி இருந்தால் கையை தொங்க போட்டு இறங்கினால் உடம்பு குலுங்கும், கை குலுங்கும், வலி அதிகரிக்கும். அதனால சாதாரண யாருமே சரிதான் கையை மடக்கி வச்சுக்கிட்டு இப்படி பிடிச்சுக்கிட்டு தான் நடப்பாங்க. இது ஒரு மனித இயல்பு. கையில வலி இருந்தா அவங்க கையை இப்படி மடக்கி வச்சுதான் அந்த மாடி மாடிப்படியில இருந்து இறங்குவாங்க. இது மனித இயல்பு, யாருமே தன்னால நடக்கக்கூடிய ஒரு விஷயம், யாருமே சொல்லி கொடுக்க தேவையில்லை. எப்படி காலில் ஒரு எறும்பு கடிச்சா நம்ம இன்னொரு காலை வச்சு நசுக்கி விட்டுருந்தோமோ, கையை வச்சு அடிச்சு கொண்டுருந்தோமோ, அதே மாதிரி நமக்கு வலின்னு ஒண்ணு ஏற்படும் போது அந்த வலியை தடுக்கிறதுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து கையை மடக்கி வச்சு இறங்குவோம். அந்த இருபது படி இறங்கும் போது கையை நீட்டி வச்சே இறங்குறாங்க. உண்மையிலே வலி இருந்தா வலி கூடும். ஒரு பத்து பேரை வர வச்சு தகராறு பண்ணக்கூடிய அளவுக்கு வலி இருக்குன்னு அந்த அம்மா சொல்லக்கூடிய நாடகமாடக்கூடிய அந்த அம்மா உண்மையிலே வலி இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. மாடிப்படியில இறங்கும் போது கையை மடக்கி வச்சு கையை கீழே தொங்க விடாம கையை வயிற்றுல அணைச்சி வச்சு இப்படி பிடிச்சுக்கிட்டு இறங்குவாங்க. ஆனா இந்த வீடியோல நீங்க கூர்ந்து கவனிங்க, அந்த அம்மா கையை கீழே வச்சுக்கிட்டு இப்படியே நடக்காங்க. அப்படி எக்ஸ்ரே ரூமுக்கு கூட்டு வராங்க. வர்ற வழியெல்லாம் கையை கீழே தொங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. கூட ஒரு அம்மா வந்திருக்காங்க, ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. அந்த அம்மா வெளியில இருந்து நம்ம அந்த நம்ம கூப்பிட்ட ஆட்கள் வந்துட்டாங்களா வந்துட்டாங்களான்னு பார்க்கறதுலேயே தான் குறியா இருக்காங்களே தவிர இந்த அம்மாவுக்கு வழி இருக்கு அப்படின்னு சொல்லி கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணல. இந்த வீடியோ நீங்க நல்லா கவனிக்கணும்.
உண்மையிலே வலி இருந்தா அந்த அம்மாவை பக்கத்திலே இருந்து அவங்களுக்கு வந்து அந்த கூட வந்திருந்த அம்மா கவனிப்பாங்க. இது பொய்யா நாடகம் ஆடுறதுனால அந்த பொண்ணு நம்ம அழைத்த நபர்கள் வந்துட்டாங்களா, அடியாட்கள் வந்துட்டாங்களா அப்படின்னு வெளியில வெளியில எட்டி பார்க்காங்க. எக்ஸ்ரே ரூமுக்கு போயிட்டு எக்ஸ்ரே எடுத்து திருப்பி வராங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய தெரபிஸ்ட், அம்மா நான் உங்களுக்கு ஒத்தலம் கொடுத்து விடுறேன், வலி குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒத்தலம் கொடுக்கக்கூடிய ரூமுக்கு போய் ஒத்தலம் கொடுத்து கூட்டிட்டு வராங்க. அப்பமும் கையை கீழே போட்டு தான் நடக்காங்களே தவிர எந்த ஒரு வலி தாங்க முடியாத வலி இருக்கிறதா கை அசைவுகளை நல்லா தெரியுது. ஒருத்தருக்கு சாதாரணமா கையிலேயோ தோள்பட்டையிலேயோ முழங்கையிலேயோ தோள்பட்டையிலேயோ முழங்கையிலேயோ கையிலே வலி இருந்தால் மாடிப்படி இறங்கும் போதும் சாதாரணமா நடக்கும் போதும் கையை தொங்க விட்டுக்கிட்டு நடக்க மாட்டாங்க. கையை மடக்கி வச்சுக்கிட்டு இப்படி பிடிச்சுக்கிட்டு தான் நடப்பாங்க. ஒரு இடத்துல கூட ஒரு நொடி கூட ஒரு நொடி கூட இவங்க கையை வயிற்றுல வச்சோ அல்லது கையை மடக்கி வச்சுக்கிட்டோ நடக்கல. இது நீங்க நான் சொல்றதை மட்டும் நீங்க நம்ப வேண்டாம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எவ்வளவு ஒரு பெரிய மருத்துவரை, ஆர்த்தோ மருத்துவரை, ஆர்த்தோ டாக்டரை அல்லது பெரிய வயதான மூத்த மருத்துவரை யாரிடமும் நீங்க கேட்டு பாருங்க. தோள்பட்டையிலேயோ முழங்கையிலேயோ வலி தாங்க முடியாத அளவுக்கு வலி இருந்தால் கையை தொங்க போட்டு மாடிப்படியில இருந்து இறங்கும் போது உடம்பு குலுங்கும், கையை குலுங்கும், வலி அதிகரிக்கும். ஆட்டோமேட்டிக்கா இப்படி வயிற்றுல கையை வச்சுதான் நடப்பாங்க. அப்படி எதுவுமே இல்லாம அந்த வீடியோ நாங்க போட்டிருக்கோம் பாருங்க, எந்த ஒரு நொடி கூட அவங்க கையை இப்படி வைக்கல. இதுல இருந்தே தெரியுது அவங்க முழுக்க முழுக்க இது ஒரு நாடகம் நடத்தி பணம் பறிக்க கும்பல் அப்படிங்கிறது தெரியுது. அந்த அம்மா கூட வந்திருக்கிற அம்மா வலி இருந்தா என்ன செய்வாங்க? கூட வந்திருக்கிற ஒரு தாயோ ஒரு அக்காவோ தங்கச்சோ ஏதோ ஒரு உறவுல இருக்கட்டுமே, வலி அதிகரிச்சா என்ன செய்வாங்க? பக்கத்திலே கூட்டிட்டு போய் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா அந்த அம்மா தனியா தனியா போய் வெளியில ஆள் வந்துட்டான்னு தான் பார்க்காங்க. எக்ஸ்ரே ரூம்ல இருந்து வந்தாச்சு, அங்க ஒத்தலம் கொடுக்கிற ரூம்ல இருந்து வந்தாச்சு, அவங்க ஆட்களும் அதுக்குள்ள வந்து சேர்ந்துட்டாங்க. பத்துக்கும் மேற்பட்டோர் வந்து எங்களோட ம மருத்துவமனையில வைத்தியசாலையில உள்ளே புகுந்து வேண்டுமென்றே உண்மையிலே வலி இருக்குன்னு நினைச்சாங்கன்னா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? இவங்களுக்கு வலி கூடிட்டுன்னு சொல்றாங்க, எப்படியாவது நீங்க வலியை குறைக்கிறதுக்கு பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வலி கூடிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா கூட வந்தவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண அனாதன்னு சொன்னவங்க பத்து பேர் வர வைக்காங்க ஒரே போன்ல. என்னால கூட உடனே அரை மணி நேரத்துல, அதிகபட்சமாக அரை மணி நேரத்துல பத்து பேர் வர வைக்க முடியாது. அனாதன்னு சொல்லக்கூடிய அந்த அம்மா ஒரே போன்ல பதினஞ்சு பேர் வர வைக்காங்க. அப்போ உள்ள வந்த உடனே வந்தவங்களும் உண்மையிலே வலிக்குன்னு நினைச்சவங்க அதுல ஒருத்தராவது எப்பா வலிக்குன்னு சொல்றாங்க, அதுக்கு வலியை நிறுத்துறதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டை கொடுங்க அப்படின்னு யாருமே கேட்கல.
எங்ககிட்ட வந்து தகராறு செய்து எங்களை அடிக்க வந்து தவறான வார்த்தைகளால் பேசி திட்டி ஆத்திரமுட்ட செய்து, அவங்களோட நோக்கமே என்னன்னா ஆத்திரத்தை ஏற்படுத்தி ஏதாவது பிரச்சனையை கலப்பணும். அதன் மூலம் அவங்க பிரச்சனை பெரிதாக்கி இந்த பிரச்சனை முடிப்பதற்கு பணம் பறிக்க வேண்டும் என்பதுதான் அவங்களோட நோக்கம். இதை அறிந்ததால் அவங்களோட நோக்கம் என்ன என்பது நான் தெரிந்த ஒரு அளவுக்கு கணிச்ச உடனே போலீஸ்க்கு கால் பண்றோம். நூறுக்கு லைன் கிடைக்கல. உடனே ரப்பானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போலீஸ் வடபழனி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கார், வேலை பார்க்கார். அவருக்கு தகவல் சொல்லி காவலர் வாராருங்க மற்றும் சப் இன்ஸ்பெக்டர்லாம் வராங்க. வந்து அவங்களை அழைத்து செல்றாங்க. இப்படி இந்த மருத்துவர்களை மிரட்டி பணம் பறிக்கும் நோக்கத்தில் இப்போதைக்கு தற்சமயத்தில் அதிக அளவில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதா நாங்கள் கேள்விப்படுறோம். இப்போ மருத்துவமனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து இருக்கோ இல்லையோ நாங்கெல்லாம் கேமராவோட இருக்க வேண்டியது இருக்கு. இப்படி பொய் புகாரை சொல்லி பொய்யான சிகிச்சையில தவறுன்னு சொல்லி பணம் பறிக்கக்கூடிய கும்பல்கள் அதிகரித்து வருது. எங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் மன உளைச்சல் ஆகிறாங்க. இதனால மக்களுக்கு அளிக்க வேண்டிய சிகிச்சையில, சேவையில, சர்வீஸ்ல இடர்பாடுகள் ஏற்படுது. இதை விசாரணை அதிகாரிகள், நீங்க நல்ல ஒரு பெரிய ஆர்த்தோ டாக்டர், வயது முதிர்ந்த மருத்துவர்கள்ட்ட கேட்டு தோள்பட்டையில முழங்கையில உண்மையிலே வலி தாங்க முடியாத அளவுக்கு வலி இருந்தால், மாடிப்படியில இருந்து இறங்கும் போது உண்மையிலே வலி இருந்தால் மாடிப்படியில இருந்து இறங்கும் போது கை குலுங்கி வலி அதிகரிக்கும். அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்கா கையை இப்படி வச்சுக்கிட்டு பிடிச்சுக்கிட்டு தான் இறங்க முடியும் உண்மையிலே வலி இருந்தால். இந்த நாடகம் நடிப்பதற்காகவே வந்த இந்த அம்மா, இந்த கும்பல் பணம் பறிக்கும் நோக்கத்திலே இந்த செயலை செய்கின்றனர். அவங்களாவே வந்தாங்க, அவங்களாவே பிரச்சனை பண்றாங்க, அவங்களாவே வீடியோ எடுக்காங்க, அந்த வீடியோவை டிவியில ஒளிபரப்புறாங்க. அந்த ஒளிபரப்புறவங்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். என்ன இந்த பக்கத்துலயும் ஒரு தரப்புல ஒரு விளக்கத்தை கேட்கணும், என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. இதை விசாரணை செய்யக்கூடிய அதிகாரிகள் தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்து உண்மையிலே இந்த அம்மாவுக்கு வலி இருந்துச்சுன்னா இப்படி கையை கீழே போட்டு நடக்க முடியுமா? முழங்கையில தோள்பட்டையில வலி இருந்தால் கையை மடக்கி வச்சுக்கிட்டு நடப்பாங்களா அல்லது தொங்க போட்டு நடக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஆர்த்தோ மருத்துவர்கள், வயது முதிர்ந்த மருத்துவர்கள்ட்ட கேட்டு இதை சட்டப்படி இன்னொரு குற்றவாளி இதே போன்று அவருக்கு எண்ணமே வரக்கூடாது. மருத்துவமனைக்குள் புகுந்து சிகிச்சையை குறை சொல்ற மாதிரி நாடகம் ஆடி பணம் பறிக்கணும் என்ற நோக்கம் எந்த ஒரு நபருக்கும் வரக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எனது தாழ்மையான வேண்டுகோள்.